உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னிராசி சகோதர சகோதரிகளே, வெளுத்ததெல்லாம் பால் ஆகிவிடுமா என்று ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவர்கள் மீண்டும் பார்த்துவிட்டு இந்த நான்கு கோள் பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எப்படியெல்லாம் நீங்கள் வெற்றி நடை வீறு நடை போட வேண்டும் என்பதற்கு எனக்கு தெரிந்த உபாயத்தை நான் பயன்படுத்தி ஒரு டைரி ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த டைரியை எழுத பழகி கொள்ளுங்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று ஏன் சொன்னேன் என்றால், இப்போ ராசிக்கு நேர் ஏழாம் இடத்தில் கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய உறவுகள், நண்பர்கள் யார் அப்படிங்கிறத அடையாளம் காட்டக்கூடிய சனி பெயர்ச்சியும் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வருது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு ராசியில இப்போ கரெக்டா ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு, இது கிட்டத்தட்ட ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஒரு ஐந்து மாதங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியது. அதன் பிறகு வேலை விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இது தனியா குரு பயிற்சி வீடியோல நான் போடுறேன், அது இன்னும் மாசங்கள் இருக்கு. அதுபோக ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, அபரிமிதமான ராஜயோகம் ராகு, பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கேது. நீங்கள் இப்போ கொஞ்சம் கடந்த ஒன்னே கால் வருஷம் ஒன்றரை வருஷத்துல இந்த கேது உங்க ராசியோட சேர்ந்து இருக்கும் பொழுது மனக்கிலேசங்கள், மனக்குழப்பங்கள், மனப்பதட்டங்கள், கொஞ்சம் பயந்துட்டீங்க இல்லையா? இனி எல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி வராது. ஆக இது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த குரு இங்க இருக்கிறது வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் பொழுது இந்த நான்கு கோள் பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. யாருக்கெல்லாம் பாதிக்கும்? ஏழாம் இடம் உறவு, நட்பு. உறவும் நட்பும் கசந்து போகும், அதுக்கு கவனமாக இருக்க வேண்டும். சொந்த பந்தங்களிடம் நீங்கள் நல்ல எப்போதும் போல பழகிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. கூட்டாளிகள் கூட்டு சேர்ந்து தொழில் செய்யும் பொழுது கவனமும் எச்சரிக்கையும் தேவை. மனைவி அல்லது கணவன் அவர்கள் வழி உறவினர்கள், அவர்கள் மூலம் வரக்கூடிய வாய்ப்புகள், அவங்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை அல்லது தொழில், இதில் கவனம் தேவை. இப்படி இருந்தால் நான்கு கோள் பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தை தரும். அதற்கு அடுத்தது இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கேது, இது மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். ஆக நீங்கள் திடீரென்று உங்களுக்கு தன யோகங்கள் யா வரலாம். அந்த எப்படின்னு கேட்டீங்கன்னா பினாமியாக இருக்கிறது. யாராவது ஒருத்தருடைய பினாமியா இருந்து அதன் மூலம் கொஞ்சம் சொத்துக்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வேற யாருக்கெல்லாம் லாபத்தை தரும்?
real estate brokers, அதே மாதிரி டிசைனர், வெப் டிசைனர், குரியர் சர்வீஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்பு உடையவர்கள், அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆன்லைனில் ட்ரேடிங் வாங்கி விற்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் லம்பான பெரிய ஒரு அளவு ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வெற்றியை தரும். காரணம், ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. இது மே மாதம் வரைக்கும் குரு பெயர்ச்சி. அதே மே மாசத்துல ராகு கேது ஒன்றரை வருஷம், இதுல அரை, இதுல ஒரு ஒன்றரை, ரெண்டு வருஷமாச்சா. ஆக இந்த அஷ்டம சனி காணாம போயிடும். கர்மச்சனி எது சாரி இது கண்டகச்சனிங்கிறது காணாமல் போயிடும். ஆக ஒரு கோள் கெடுபலன்களை கொடுத்தால் இரு கோள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது இன்னொரு மற்றும் ஒரு கோள் குரு ஒன்பதில் இருக்க அறிவையும் புத்தியையும் பயன்படுத்தி அதன் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுடைய மூளைதான் என்று அதன் மூலம் நீங்கள் அதை பயன்படுத்தி பல வாழ்க்கையில இதுவரைக்கும் கடந்து வந்த பாதையில் வெற்றியை அடைந்திருக்கிறீர்கள். இதுல வந்து நாங்க என்ன சொல்ல வந்தோம்னா, அந்த கம்யூனிகேஷன்ஸ், அதுதான் ஏழாம் இடம். புரிந்து கொள்ளுங்கள். கம்யூனிகேஷன்ஸ் நான் வந்து வேற ஏதோ நினைச்சிட்டு நான் சொன்னேன், நீங்க அதை தவறா எடுத்துக்கிட்டீங்க. உண்மையிலேயே வெளுத்ததெல்லாம் பாலாகி விடுமான்னு சொன்னது அதுக்கு தான். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த நாலு கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் அப்படின்னு தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஸ்டூடெண்ட்டுக்கு லாபத்தை கொடுக்கும்? அதாவது இந்த குரு வந்து உங்களுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குது. இந்த மே மாதம் ஜூன் மாதம் பள்ளிக்கூடம் சேருவீங்க. ஆக மே மாதத்துக்குள்ளார நீங்கள் என்னுடைய வீடியோவில் என்ன படிக்கலான்னு ஒரு வீடியோ போட்டிருப்ப, அதை போய் பார்ப்பீங்க. அல்லது பத்தாவது பதினொன்றாவதெல்லாம் படிக்கக்கூடியவர்கள் என்ன படிக்கலாங்கிற வீடியோ எனக்கு அனுப்பி விடுங்க சார். அப்படி அந்த வீடியோ வேண்டாம், உங்கள் டேட் ஆஃப் பர்த் டயத்தை இண்டிவிஜுவலாக அனுப்புங்க என் பர்சனல் நம்பருக்கு. நீங்கள் என்ன படிக்கலான்னு சஜஷன் கொடுக்குறேன். இந்த ஆறு பன்னிரெண்டில் ராகு கேது ஒன்பதில் குரு இருக்க நல்ல ஒரு படிப்பை செலக்ட் பண்ணி உத்திர நட்சத்திரம் அப்படின்னா சூரியன் சந்திர திசை போயிட்டு இருக்கும், அல்லது செவ்வாய் திசை போகும். அது மாதிரி உத்திரத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம். அஸ்தத்துக்கு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ராகு திசை போயிட்டு இருக்கும், சித்திரை குரு திசை வந்திருக்கும். ஆக கல்வியை முதல்ல செலக்ட் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். முதல்ல என்னுடைய number nine eight four double two zero eight six double five. ஏன்னா புதிய வாடிக்கையாளர்களும் சந்தாதாரர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் தெரியாது, பழைய வீடியோலாம் ஒரு சிலருக்கு தெரியாது. எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டீங்கன்னா கன்னி ராசி we P D F send me, என்ன லக்கணம் அதையும் போடுங்க. ரெண்டுக்கும் வீடியோ அனுப்புகிறேன். இந்த கன்னி ராசினா கன்னி லக்கணத்துக்கும் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. ராசியை பாருங்க, சரிங்களா? லக்கணத்துக்கு உண்டான வீடியோ அனுப்பிவிடுங்க, அதில் உள்ள ராசியை எடுத்துக்காதீங்க. இந்த பிளேலிஸ்டில் ஒரே லக்கணம் ராசியை போட்டிருப்போம். இது வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அற்புதமாக ஒரு நல்ல கல்வியை தேர்ந்தெடுத்து கொண்டீர்களானால் நீங்கள் எதிர்காலத்தில் குழம்ப தேவையில்லை, பயங்கொள்ள தேவையில்லை. அடுத்தது ஜாப். இப்போதைக்கு நீங்கள் படிச்சுட்டு ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட், கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, கணக்கு துறை, வழக்கறிஞர் துறை, auditor, accounts, computer sales and service, அதே மாதிரி digital marketing, website, web designing, அதுபோக பார்த்தீங்கன்னா விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ், ஆசிரியர், அதுக்கடுத்தது கணிதர், கணக்கர், ஜோதிடர்கள், இப்படி எல்லாருமே அந்த கன்னி லக்கணம் ராசி சார்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாடு செல்லுதல், அதே மாதிரி புகழ் பெறுதல், உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இவை அனைத்தும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். ஆக இவர்களெல்லாம் லாபத்தை பெறுவார்கள் இல்லையா? அடுத்தது திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், குழந்தைக்காக தவித்தவர்கள், கல்யாணத்துக்காக காத்திருந்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அதிரடியாக திடீரென்று ஒரு நல்ல வரன் அமையும். அந்த நேரத்திலே நீங்கள் ஜாதகம் பொருத்தம் பார்ப்பதற்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் அந்த ப்ரொஃபைல் அனுப்பி விடுங்க. நோ மேட்சிங், பணம் வாங்க மாட்டேன். குட் மேட்சிங், ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட திருமணத்தை நடத்தி வைத்த ஒரு பெருமை உடையவனால என் அனுபவத்துடன் உங்களுக்கு நல்ல வரனை அமைத்து தருகிறேன். அதற்கடுத்தது இந்த வேலை உங்களுக்கு வெளிநாட்டுக்காக வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியவர்கள் அந்த கம்யூனிகேஷன்ஸ் என்ற இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்கள் நல்ல ஏஜெண்டாக பார்க்கணும். இல்லைன்னா ஏமாந்துருவீங்க. கண்ணியான் ஏய்க்கப்படுவான்னு பல வீடியோக்களை சொல்லி சொல்லியே நிறைய பிரில்லியன்ட் இருக்கிறீங்க. பிரில்லியண்ட் ஆனவங்களும் இருக்கிறாங்க, இனி ஏமாற தயார் இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. வெளுத்ததெல்லாம் பால் ஆகிவிடுமா வீடியோ போய் பார்த்துட்டு வந்தவங்களாம் சொல்றாங்க. ஆக அந்த எப்பொழுதுமே அந்த ஏஜென்ட் அவங்கள்ட்ட நம்ம கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தது யாருக்கெல்லாம் இது லாபத்தை தரும்? ஏற்கனவே வேலை பார்த்து மாங்கு மாங்குன்னு வேலை எட்டு மணி நேரம் செய்கிற வேலையை ஆறு மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சாச்சுன்னா அடுத்தது ஒர்க்லோடு வருமா வராது? பன்னெண்டு மணி நேரத்தில் செய்கிற வேலையை எட்டு மணி நேரத்தில் செய்யும்போது நீங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறீங்க? அந்த மாதிரி உழைப்பால் ஓய்வறியாது, உழைப்பின் விழிப்புணர்வு இல்லாத ராசி கன்னி ராசின்னு பல முறை சொல்லியிருக்கோம். ஆக அந்த மாதிரி வேலை பார்த்து வந்தவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான ஒரு திடீரென்று சம்பள உயர்வையும் பதவி உயர்வையும் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த நிலையில் வேலை பார்த்தாலும் சரி.
உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் இன்னும் நன்றாக இருக்குமே ஆனால் நல்ல ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வேறு யாரெல்லாம் இதில் லாபத்தை பெறுவார்கள் கன்னி ராசியில? ஆக ஜாப் சேஞ்சஸ், இந்த வேலையில் மாற்றம். நாங்கள் இவ்வளவு நாள் அங்கே இருந்தேன், இப்போ வேறு ஒரு நிறுவனத்துக்கு வந்து நாங்கள் மாறப்போகிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது குருவும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால இந்த ராகு கேதுக்கள் வெளிநாட்டுக்கோள் இதுவுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அது கல்ஃபாக இருக்கட்டும், யூரோப்பியன் கண்ட்ரீஸாக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு இந்த கோச்சார பலனுடைய அடிப்படையில் இருக்குது. அதில் தசாபுத்தியும் கொஞ்சம் பார்ப்பீர்களேயானால் மிக அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. அடுத்தது பிஸ்னஸ். பொதுவாக பிஸ்னஸ், ஜாயிண்ட் வெஞ்சர், அந்த மாதிரி கூட்டு தொழில் புதிதாக அமைக்கலான் இருக்கக்கூடியவர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா வரக்கூடிய ரெண்டரை வருஷத்தில் யாராவது வந்து உங்களை ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி தொழில் பார்ட்னர்ஷிப் பண்ணி ஏமாத்திட்டு போன போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, தசாபுத்தி நன்றாக இருந்தால் நீங்கள் லாபம் பெறலாம். தசாபுத்தியும் கெட்டிருந்தால் நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆக உங்களுக்கு வந்து அந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஆகுமாங்கிறது ஜாதகத்தை பார்த்து செய்யணும், சரிங்களா? அதனால பிஸ்னஸில் ஜாயிண்ட் வெஞ்சரை தவிர்க்கலாம். அல்லது மனைவி பெயர்லேயோ கணவன் பெயர்லேயோ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சிக்கலாம். அல்லது உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு வந்து அறிமுகமான, உங்களுக்கு ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜரை சந்தித்து இதெல்லாம் நடக்கும், நாலு கோள் பயிற்சி, குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறாங்க. அப்புறம் பத்தாம் இடத்துக்கு போகிறது ஒன்றும் பெருசாக பாதிக்காது. தொழிலில் தொழிலில் இடமாற்றம் வரும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ராகு கேது நல்ல இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. சனி ஏழுல இருக்கும்போது ஏதாவது பார்ட்னர்ஷிப், உறவுகள், நட்புகள், அவங்களால சிக்கல்கள், நஷ்டங்கள் வருங்கிறாங்க. எனக்கு தசாபுத்தி எப்படி இருக்கிறது என்று கேட்டு அதை தெளிவடைஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. புதிய தொழில், ஆல்ரெடி எனக்கு பிஸ்னஸ் இருக்கு, ஆனால் இன்னொரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன். அது உங்களை நம்பிய தொழில் தொழிலாக இருந்தால் செய்யுங்க. தேர்ட் பர்சனை நம்பி தான் இறங்க போகிறேன். இல்லை சார் நான் இங்கே இருக்கேன், அவர் சென்னையில் ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கோம், நாங்கள் மதுரையில் இருக்கோம், அங்கே ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் பார்த்துக்கிறேங்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா வேண்டாம். அந்த நண்பருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தையும் பார்க்கணும். ஆக தேவையில்லாமல் ஏழுல சனி, உறவும் நட்பும் கசந்ததான ஒரு வீடியோ சிம்ம ராசிக்கு போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அதில் கமெண்ட்ஸில் போட்டுருவாங்க, உடன் பிறந்தவர்கள் ஏமாற்றி விட்டார்கள், நண்பர்கள் ஏமாற்றி விட்டார்கள், ஆக நிறைய கமெண்ட்ஸ் அதில் வந்திருக்கும் பாருங்க. அதனால புதிய தொழில் துவக்கம் என்றால் அதில் உங்களுடைய இண்டிவிஜுவலாக உங்களுடைய நேரடி கண் பார்வையில் நீங்களே ஒரு பக்கம் வேலைக்கு இருந்து அங்கே உழைச்சி உழைச்சி கொடுத்து, நீங்கள்லாம் கொஞ்ச நஞ்ச நாளாக உழைக்கிறீங்க, ஒரே நிறுவனத்தில் முப்பது ஆண்டுகள் வேலை பார்த்தவர், இருபது ஆண்டு, இருபத்தைந்து ஆண்டு, பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்த கன்னி ராசிலாம் இருக்காங்க. சார், அவங்க அப்பாட்ட வேலை பார்த்தேன், அவர்கிட்டையும் வேலை பார்த்தேன், இப்போ அவங்க பேரண்ட்ட வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். என்னைய வந்து அவர் பெருசாக வேலை கொடுக்கறதில்ல, கண்ணியமாக வேலை பார்த்ததுனால கன்னி ராசிக்காரருக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு ஒரு சம்பளம் கொடுத்து அழகுபடுத்துறார் சார். ஏன்? உங்களுடைய ஓய்வறியாத உழைப்பும் பிறர் நலத்தோட தன்னலமற்ற உழைப்பும் வெளிப்படைத்தன்மையும் வெகுளித்தனமும் இருந்ததுனால அவங்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கிறீங்க. சரி, அப்படி இருந்து நான் புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன கன்னிராசி சகோதர சகோதரிகள் தாராளமாக உங்களை நம்பிய தொழிலை செய்யுங்கள். ஜாதகப்படி சுய தொழில் செய்ய முடியுமா முடியாதா என்றை பார்த்து செய்யுங்கள். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த நான்கு கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபத்தை தரும்? எல்லாரும் கன்னிராசி இருக்கிறீங்க, எல்லாருக்கும் லாபத்தை கொடுக்காது. நான் சொன்ன மாதிரி இது சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அது லாபத்தையும் மேன்மையும் தரும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. நாம் இனி இன்னொரு அற்புதமான ஒரு தருணத்திலே மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் கூறுகிறேன், இனிய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் தங்களுடைய நண்பர்களுக்கும் உரித்தாகட்டும். நன்றி, வணக்கம்.